Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறது 2024 டிசம்பர் மாத பலன்கள். முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரகநிலைகளை பார்க்கலாம். அதன்படி காலச்சக்கரத்தினுடைய இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறது. கடகமனையில் செவ்வாய் பகவான் நீச்சமாகவும் வருகின்ற 7/12/2024 அன்று செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கார். கன்னிமனையில் கேது பகவானும் மீனமனையில் ராகு பகவானும் வீற்றிருக்க, விருச்சிக மனையில் சூரிய பகவான் அமர்ந்திருக்க, வருகின்ற 15/12/2024 அன்று சூரிய பகவான் தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 16/12/2024 அன்று புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது விருச்சிக மனையில. சுக்கிர பகவான் 28/12/2024 அன்று கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக வீற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு இந்த மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் போய் நீச்சமாக இருக்கிறார். அப்ப ராசிநாதன் நீச்சமாகிவிட்டாரே, நமக்கு கெடுபலன்கள் நடந்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். நிச்சயமாக கெடுபலன்களை கொடுக்காது. ஏன் கொடுக்காது அப்படின்னா, சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கிறது ஒன்று. அடுத்து திக்பலத்துக்கு அருகில் இருக்கார், சந்திரனுடைய வீட்டில் இருக்கார். அந்த சந்திரன் என்பது செவ்வாய்க்கும் மிகவும் உகந்த ஒரு வீடு. இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே செவ்வாயின் வீட்டில் சந்திரனும் சந்திரனுடைய வீட்டில் செவ்வாயும் உட்கார்ந்து பரிவர்த்தனையாக இருக்கு. அப்போ என்ன, உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. உங்க ராசியிலேயே பாருங்க, யார் உட்கார்ந்திருக்கார்? சூரியன், புதன், சந்திரன், இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கு. 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி இணைவு பெற்று உங்க ராசியிலேயே இருந்து தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாகவும், அதுவும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குருவினுடைய பார்வை பெற்று உங்க ராசி அமைந்திருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் வலுப்பெறும். நீங்கள் எதையும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சின்ன சின்ன கெடுதல்கள் நடந்தாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. ஏன்னா ராசிநாதன் நீச்சம். அப்ப என்ன பண்ணுவார்? கண்ணை மூடி உட்கார்ந்திருப்பார். டிசிஷன் எடுக்கிறதுல சில தடைகளை கொடுக்கும், தாமதத்தை கொடுக்குமே தவிர உங்களுக்கு தோல்வி தராது அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். சரி, தொழில் விஷயங்கள் எப்படி இருக்கும், வேலை விஷயங்கள் எப்படி இருக்கும், வியாபாரத்தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியை பார்க்கணும். இந்த 10ஆம் அதிபதி உங்க ராசிலே இருக்கார். உங்க எண்ணங்கள், செயல், சிந்தனையெல்லாம் தொழிலை விரிவுபடுத்துவது, தொழிலை எப்படி வளர்த்துவது, தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பது, தொழிலில் எப்படி லாபத்தை அடைவது, எப்படி ஒரு பாக்கியத்தை அடைவது, தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்துக்கொண்டு அட்லீஸ்ட் ஒரு சிறு தொகையாவது தர்ம காரியங்களில் ஈடுபடுத்துவது. ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். தொழிலில் உங்களுக்கு பெரிய அளவு பாதகத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் என்பது இந்த மாதம் இல்லை. ஏன்னா நீங்கள் அதை சரியாக நிர்வகிப்பீர்கள் அப்படிங்கிறத அமைப்பு. சூரியனை போல இருக்கக்கூடிய தன்மை, அதிகாரத்துடன் இருக்கக்கூடிய தன்மை, பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை கொடுக்கக்கூடிய தன்மை, நீங்கள் யார் என்று வெளியுலகத்துக்கு காட்டக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு ஒரு நல்ல, அதாவது என்ன சொல்றது, ஒரு கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பை பெறுகிறதுன்னு சொல்லலாம். இப்போ தொழில் நன்றாக இருக்க போகிறது. தொழில் மூலமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாக போகிறது. விரிவுபடுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் விரிவுபடுத்தலாம். அல்லது இதுவரைக்கும் நாங்கள் சொந்த தொழிலையே நாங்கள் செய்யலை, இதுவரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு சொந்த தொழில் செய்யலாமா அப்படிங்கிற எண்ணம் வருகிறதுன்னா உங்கள் ஜாதக கொடுப்பினை பார்த்து நீங்கள் சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். அதில் எந்த ஒரு பெரிய ட்ரபிளுங்கிறது கோச்சார ரீதியாக இல்லை. சரி, குழந்தைகளின் நலன்கள் எப்படி இருக்கும்? 5ஆம் இடத்தை பார்க்கணும். குரு எப்படி இருக்கார்? 7ஆம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்க்குது, முயற்சி ஸ்தானத்தை பார்க்குது, லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ குழந்தைகளால் லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம், ஒரு டிராவல்ங்கிறது இருக்க போகிறது. குழந்தைகளுக்கு தேவையானதை செய்து அதை முடித்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்லது செய்யக்கூடிய அம்சம்ங்கிறது இந்த மாதம் இருக்கு. குழந்தைகளால் நல்லவைகள், உங்களால் குழந்தைகளுக்கு நல்லது, குழந்தைகளால் உங்களுக்கு நல்லது. பூர்வ புண்ணியம் பலப்படுகிறது, பூர்வீகத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கு. ஒழுக்கம் சார்ந்த விஷயத்தில் நல்லது. இதுவரைக்கும் குழந்தைகள் தன் பேச்சை கேட்கல, ஏதோ ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர் கூட இந்த மாதம் சரியாகும். தன்னுடைய பேச்சை கேட்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. வெளிநாட்டு பயணங்கள், அந்நிய மதத்தினருடைய தொடர்புகளை அந்த குழந்தைகளுக்கு உண்டாக்கும். ஏன்னா ராகு அங்கே 5ல் உட்கார்ந்திருக்கார். குழந்தைகள் படிப்பு விஷயமாக வெளிநாடு செல்லக்கூடிய தன்மை, வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய தன்மை, அந்நிய மொழி பேசுபவர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம், காதல் வரப்போகிறது. காதல் காதல் திருமணமாக கன்வெர்ட் ஆக போகிறது. ஸோ அந்த காதல் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையோடு இருந்தவர்களுக்கு இப்போ ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா குரு பகவான் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், காதல் ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், காதல் காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பார்க்கிறார். அப்ப ரெண்டு பேரும் பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தால காதலில் ஒரு இணக்கம் ஏற்படக்கூடிய தன்மை, காதல் திருமணம் செய்யக்கூடிய தன்மை, சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. ஏன்னா ஏழாம் இடத்தில் குரு உட்கார்ந்திருக்கார். ஏழாம் இடத்தில் குரு உட்கார்ந்து அது சுக்கிரனுடைய வீடாக அமர்ந்து குரு சுக்கிரனை பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கிறதுனால குடும்பத்தில் உங்களுக்கு சுப காரியங்கள் செய்யக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இந்த காலகட்டம் பிரகாசமாக இருக்கிறது. அதில் தடை என்பது இல்லை, நிச்சயமாக இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். எட்டாம் அதிபதி உங்க லக்னத்தில் இருக்கிறதுனால சில சமயங்களில் உங்க ராசி அதிபதி நீச்சமாக இருந்து எட்டாம் அதிபதி இருக்கிறதுனால எதிர்மறை எண்ணங்களும் உங்களுக்கு தோன்றும். நெகட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவ் எண்ணங்களுக்கு தான் போகணும். நெகட்டிவ்குள்ள போனீங்கன்னா ஒரு தொந்தரவு பிரச்சனையை கொடுக்கிறதுன்னு அர்த்தம். ஏன் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் லக்னத்தில் இருக்கார், ஆனால் திக்பலத்தோடு வலிமையா இருக்கார். சில சமயங்களில் நினைத்து பார்க்காத, அதாவது எதிர்பாராத சில வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை குரு பார்க்கிறார், குரு பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். அப்ப புதன் சம்பந்தப்பட்ட மாமன் வகையார சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையோடு இருந்தவர்கள் இப்ப அந்த பிரச்சனை தீரப்போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இந்த இன்டர்நெட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், கம்ப்யூட்டர் கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கின்றவர்கள், ஆடிட்டிங், அக்கௌண்ட், சிஏ இந்த மாதிரி படித்து கொண்டிருந்தவர்களுக்கு சில தடங்களை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அது தீரப்போகிறதுன்னு அப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ புதன் நன்றாக இருக்க போகிறார், புத்திசாலித்தனம் மேம்பட போகிறது. உங்க ராசியிலேயே புதன் உட்கார்ந்திருக்கார். புதனுங்கிறது அறிவு கிரகம் அல்லவா, புத்திசாலித்தன கிரகம் அல்லவா. சமயோகித புத்தியை தந்து எந்த இடத்தில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று அறிவுபூர்வமாக உள்ளுணர்வாக உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய வகையில இந்த மாதம் இருக்கிறது. அப்ப அறிவு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற தன்னுடைய அறிவையும் புத்தியை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கின்றது, பெரியோர்களின் ஆசீர்வாதம் இருக்கிறது, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக உண்டு. குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை, கோயில் திருப்பணிகளில் தனக்கு முடிந்த உதவிகளை செய்யக்கூடிய தன்மை இருக்கிறது. கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய அந்த பெரியோர்களோட துணையோடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. சுக்கிரனை குரு பார்த்து சுக்கிரனை சுபத்துவப்படுத்துகிறார். சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். முயற்சி பலிதமாகும். தடைப்பட்ட விஷயங்கள் நல்லவைகள் நடக்குது. அதுவும் குறிப்பாக கலைத்துறை சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். தைரியமாகவும் வீரியமாகவும் செயல்படக்கூடிய அமைப்பிற்கு கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்களை இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புகழையும் கீர்த்தியும் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அழகு சம்பந்தப்பட்ட துறை இருக்கின்றவர்கள், ஜவுளி சம்பந்தப்பட்ட, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், பியூட்டிஷியனாக இருக்கின்றவர்கள், அல்லது நீங்க பார்த்தீங்கன்னா இந்த உணவு சம்பந்தப்பட்ட ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் கூடுதல் நன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். அந்த குரு 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். மனமகிழ்ச்சி, சந்தோஷம் என்கின்ற அமைப்பு இந்த மாதம் ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்கிறது. ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் அதாவது எதை நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, எதற்காக உழைத்து கொண்டிருக்க, எதற்காக உங்கள் எண்ணம், செயல், சிந்தனைகள் ஈடுபட்டு கொண்டிருந்ததோ அந்த விஷயம், அதில் ஒரு விஷயம் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த விருச்சிக ராசினர் இந்த டிசம்பர் மாதம் எதிர்பார்க்கலாம். இதில் எந்த தடையும் கிடையாது. வெளிநாட்டு தொடர்பு இருக்கிறது, வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. வேலையில் இல்லாதவர்களுக்கு வேலையில் புதியமாக அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி அல்லது ப்ரமோஷனை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். சரி, இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் தான். ஏன்னா செவ்வாய் நீச்சம் தான், எப்படி இருந்தாலும் அது நீச்சம், நீச்சமாயி தான் வலுப்பெறார் ஒழிய அந்த நீச்சம் என்கின்ற அமைப்புக்காக செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் வலுப்பெறும்ங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.